நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ATM card உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்திய ரிசர்வ் வங்கி ஏடிஎம்களில் பணம் எடுப்பதற்கு தற்பொழுது கட்டணத்தை உயர்த்தி அறிவித்துள்ளது. பொதுவாக வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்கள் ஏடிஎம்களில் சென்று பணம் எடுப்பார்கள். அதன்படி பணம் எடுப்பதற்கு மற்றும் ஸ்டேட்மெண்ட் வாங்குவதற்கு போன்ற சேவைகளுக்கு ஒரு மாதத்திற்கு ஐந்து முறை ஏடிஎம் இயந்திரத்தை இலவசமாக பயன்படுத்தலாம். ஆனால் அதற்கு மேல் ஏடிஎம் இயந்திரத்தை பயன்படுத்தினால் கட்டணம் வசூலிக்க நேரிடும். அதன்படி ஐந்து தடவைக்கு மேல் ஒவ்வொரு முறையும் பண பரிவர்த்தனை செய்யும் பொழுது தலா இருபத்தி ஒரு ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட்டது. ஆனால் இந்த கட்டணத்தை தற்பொழுது ரிசர்வ் வங்கி உயர்த்தி இருபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம் வழியாக நம்ம பணம் எடுக்கிறப்போ ஃபர்ஸ்ட் ஐந்து டிரான்சாக்ஷன் ஃப்ரீ, அதுக்கு மேல எடுக்கக்கூடிய ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் இருபத்தி ஒரு ரூபா வசூலிச்சிட்டு இருந்தாங்க. இந்த இருபத்தி ஒரு ரூபாயானது இருபத்தி மூன்று ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.